நீ என்னென்ன என்ன தொடலாம்னு சொல்லி ஒன்றும் கதைக்கல. நான் ஒன்றும் கதைக்கவில்லை அவர்கிட்ட. வந்த மாதிரிக்கு எனக்கு அரைஞ்சவர். 5 அரை அரைஞ்சவர். அரைஞ்சி போட்டு 2 பேரை பேரை சொல்லி கூப்பிட்டு இவரை பிடிச்சி போலீஸில் கொடுங்க என்று சொல்லி நெஞ்சில் தள்ளி தள்ளி கொண்டு வெளியால் போனவங்க. இவ்வளோ காலத்துக்கு வந்து நான் இப்படி ஒரு துவேஷத்தை பார்த்ததில்லை. சாதி வெறி பிடிச்சி நான் பார்த்ததில்லை. எனக்கு அவங்க அடித்தது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு சாதி பார்த்தது தான் பெரிய விஷயம். மற்றபடி அவ அடித்த இடத்துல அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் இல்லை எனக்கு. எனக்கு அது பிடிக்காம தான் நான் அது போஸ்ட் போட்டேன். நான் என்ன சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு நடக்கலாம்.
அதை கொண்டு போகும்போது நீங்க அதை தூக்கி இருக்கிறீங்க.
அதில்
இப்ப தவறுதெல்லாம் அவர் வந்து கீழே விழுந்திருக்கிறா?
கீழே விழ வந்தவர், கீழே விழ வந்தவரை நான் தாங்கி பிடிக்கன்னு சொல்லல, விழ வர்றாருன்னு சொல்லி முதுகுல கை வச்சேன். கை வச்ச இடத்துல தான் சொன்னவர் தன்னை தொட வேணாம். சட்ட ரீதியாக போயோ எதுக்கும் தீர்வு கிடைக்க போகிறது இல்லைன்னு எனக்கு தெரியும். மற்றது எந்த பக்கம் நியாயம் இருக்குது. நான் ஒரு தப்புமே பண்ண இல்லை. அவர் அவ்வளவு பண்ணியும் கூடி நான் தலை குனிஞ்சு தான் நின்றேன். நான் அவர் அடிச்சும் கூடி நான் எதிர்த்து கதைக்கேயும் இல்லை. என்ன கையை கூடி நான் தூக்கல. தலை குனிஞ்ச மாதிரி தான் நின்றேன் நான். அப்படித்தான் வெளியாலையும் வந்து நான் போலீஸில் கொடுக்கும்போதும் போலீஸில் வச்சு நான் ஒரு பெருசாக ஒன்றுமே பண்ணல. இல்லை, யாருமே கேட்கல. அவருடைய தந்தையார் கூடி பக்கத்துல நின்றவர். அவர் ஒரு 10 அடி கிட்ட தான் வீல் சேர்ல இருந்தவர்.
அப்ப அப்பாவுக்கு முன்னுக்கு வச்சு அடிச்சவர்
அப்பாவுக்கு முன்னுக்கு வச்சு தான் அடிச்சு நீ அது வெளியால தள்ளி கொண்டு போனவர். அவர் கூடி அதுல நின்ற யாருமே எதுவுமே கதைக்கல.
அவங்களே அடிச்சு போட்டு அவங்களே போலீஸ்ல கொடுக்குறாங்க.
2-3 பேர் கோல் எடுத்திருந்தவங்க சொல்லி வீடியோ அழிக்க சொல்லி, பிறகு எனக்கு பின்னால பிரச்சனை வருமா, அதால நீங்க அந்த வீடியோ அழிச்சிருங்கன்னு சொல்லி நான் இப்போ வரைக்கும் அழிக்கல வீடியோ. என்ன சொன்னேன், எந்த பக்கம் நியாயம் இருக்குது, மக்களுக்கும் தெரியும். என்னென்னு சொன்னேன், இப்போ எனக்கு இந்த வீடியோ போஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கமெண்ட்ல பாதிக்கப்பட்டாக்களும் இருக்கிறாங்க, மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கும் இப்படி நடந்திருக்கு தம்பி, இது கண்டிக்கத்தக்க விஷயம்தான், நாங்கள் பகிர்றோம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் பகிர்ந்தும் இருக்கிறாங்க.
மிகவும் தாழ்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா உலகம் எங்கேயோ போயிருச்சு, உலகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு இந்த சாதி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தீங்கடா வேற ஒன்றும் இல்லை. நீங்க எங்கட தாயகத்துக்கு, எங்கட மண்ணுக்கு, எங்கட மக்களுக்கு, எங்கட மண் மீது மக்கள் மீது உண்மையான அன்பும் நேசமும் உங்களுக்கு இருக்குண்டா இது போல எல்லாம் செய்ய மாட்டீங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இந்த காணொலி ஒரு மோசமான ஒரு காணொலி. இப்ப நான் பாத்தீங்கன்னா திருகோணமலை மாவட்டத்துல எங்கட தாயகத்துல இருக்கிறேன். எனக்கு சின்ன வயசா இருந்தாலும் இது போல ஒரு சம்பவம் என்னுடைய வயசுக்கு நான் கேள்விப்பட்டதே இல்லை. இப்ப இந்த அண்ணா பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் முகப்புத்தகத்துல, பேஸ்புக்ல. நான் சில நேரத்துக்கு இது இந்தியாவோ அப்படின்னு யோசிச்சேன். ஆனா இது நம்மட இலங்கை நாட்டுல. என்னடாப்பா இது, சரி இலங்கை நாட்டுல வேற எங்கேயாவது நடந்திருக்கான்னு பார்த்தா அதுவும் திருகோணமலையில.
என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்களே கேளுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாட பேர் என்ன?
என் பேர் திலீப் கண்ணா.
இப்ப நீங்க இருக்கிற இந்த இடம் என்ன தொழில் செய்யறீங்க?
ஆனந்தபுரம். நான் எலக்ட்ரிஷியன்.
வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல.
அதே மாதிரிக்கு இப்ப என்ன பிரச்சனை நடந்தது அதை கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
என்ன சொன்னால், நான் இந்த திருவிழா துவங்கினதுல தான் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கு வந்து தீர்த்த உற்சவம்னு சொல்லி காளி கோயிலுக்கு போயிருந்தேன். காலையில் 4 மணிக்கெல்லாம் போயிட்டேன். போய் சாமியை கோவிலிருந்து கடற்கரை வரைக்கும் தூக்கி கொண்டு போயிட்டு திருப்பி தூக்கிட்டு வரும் வழியில் கோயில் பிரதான குரு, திருகோணமலை காளி கோயில் பிரதான குருக்கள்ற மகன் எனக்கு மேலே சாய்ஞ்சவர். அதாவது அவர் கால் தடுக்கி எனக்கு மேலே விழ வந்தவர். நான் சாமி தூக்கிட்டு இருந்தேன். நான் விழுந்தா சாமியும் சேர்ந்து விழும். அதால தான் வந்தவர் தடுமாறுறாருன்னு சொல்லி முதுகுல கை வச்சினார். கை வச்சாக்கி திரும்பி பார்த்து சொன்னவர் தன்னை தொட வேணாம்னு சொல்லி. பிறகு நான் அதை பெருசாக எடுக்கலை, அம்மனுக்காக தானே வந்திருக்கம்னு சொல்லி நான் பெருசாக கணக்கு எடுக்கலை. பிறகு நான் கோயிலுக்கு கொண்டு போய் அம்மனை இறக்கி வச்சு சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டு கோவிலுக்குள்ளே போனேன். நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கக்குள்ள இவர் அங்கேருந்து என்னைய கண்டுட்டு விறுவிறுன்னு வந்தவர். இப்போ நானும் என்ன கண்டுட்டு வாரார், ஏதோ கதைக்க வாரார் போலன்னு சொல்லி தான் நான் கிட்ட போனேன். நான் கிட்ட போக நீ என்னை என்னென்னு தொடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கு அரைஞ்சவர். 5 அரை அரைஞ்சவர். அரைஞ்சது மட்டும் இல்லாமல் என்னை வெளியால் தள்ளி கொண்டு போய் 2 பேரை பேரை சொல்லி கூப்பிட்டு உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுங்க, தனக்கு அடிக்க வந்தேன்னு சொல்லி என்னை போலீஸில் கொடுக்க சொன்னவன். அப்போ என்னை பக்கத்தில் ஃப்ரெண்ட் படி ஒருத்தன் நின்றவன். அவன் வந்து அவன் ஒன்றும் பண்ணல, அவன் சும்மா தான் போனவன், அவர் தான் கதைக்க வர மாதிரி வந்து அடிச்சு போட்டார் என்று சொல்லி அவன் விளத்தி விட வந்தான். விளத்தி விட வந்தவனுக்கும் அடித்தவங்க. அடித்து என்னைய போலீஸில் கொண்டு போய் கொடுத்து போலீஸில் வச்சுருந்தவன் கொஞ்ச நேரம் வச்சிருந்தா அதுக்கு பிறகு எஸ்கியூ சாராக்கள் வந்தவங்க வந்து என்ன பிரச்சனை இப்படி ஐயாக்கு அடிக்க போனோன்னு இவங்க சொல்கிறாங்க. சில போலீஸ் என்ன கேட்கல, நான் போலீஸில் சொன்னேன், நான் அடிக்கையும் போகவில்லை, நான் அவர்கிட்ட கதைக்கையும் போகவில்லை. அவர் தான் கதைக்க வர மாதிரி வந்து அடித்தவர். அவர் வந்து அடிக்கக்குள்ளே நான் கையை கூடி தூக்கலை சார், தலை குனிஞ்ச மாதிரி தான் இருந்தேன் நான். நீங்கள் வேணுமெண்டா அங்கே உள்ளுக்கு பள்ளியில் கேமராஸ் இருக்குது தானே, கேமராவில் வேணுமெண்டா பாருங்கள், நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலை. இவர் அடிக்கும்போது கூடி நான் தலை குனிஞ்சு தான் இருந்தேன் நான். மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை சார். இப்போ என்னத்துக்கு அடித்தவங்கன்னு சொல்லி கேட்டவர். நான் சொன்னேன், இதான் சார் பிரச்சனை, இப்படி வரும் வழியிலே விழ வந்தவர், நான் முதுகில் கை வச்சேன், அதுக்கு தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னவர். அதுக்கு தானே அடித்தவங்க, அதுக்கு தான் சார் அடித்தேன். மற்றபடி அந்த நேரம் சரியான கவலையாக இருந்துச்சு எனக்கு. திருவண்ணாமலையில் இப்படி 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 தீட்டு தீட்டு அப்படின்னு சொல்லி நான் பார்த்ததில்லை. இது முதல் முறை. சாதாரணமாக ஒரு ஆட்கள் அவங்கள தொடுறது வந்து அவங்க தீட்டுன்னு நினைச்சு எனக்கு அடிச்சுட்டாங்க.
இதுதான் அதனுடைய விஷயம்.
இதான் அது ரெண்டு விஷயம். அந்த மனப்போராட்டத்திலையும் குமுறல்லையும் தான் வந்து நான் வீடியோ போட்டேன். போலீஸில் வச்சு கேட்டவங்க, அங்கே வச்சு கேட்டவங்க, என்ன செய்ய போறீங்க தம்பி, என்ட்ரி போடுறதா இல்லையா வேணாமான்னு சொல்லி. அவங்களோட உமன் ஒரு ஆள் வந்திருந்தா அவங்களும் வந்து சமாதானம் தான் கதைச்சவங்க.
உமனடா யாரு?
அவங்களோட ரிலேஷன்ஸாக இருக்கலாம், சரியா தெரியா எனக்கு யாருன்னு சொல்லி.
இது இப்ப எந்த போலீஸ்ல நடந்து?
இது வந்து ஜெட்டி போலீஸ், திருவண்ணாமலை ஹார்பர் போலீஸ்.
ஜெட்டு போலீஸ். அவங்களே அடிச்சு போட்டு அவங்களே போலீஸ்ல கொண்டு போய் கொடுத்தாங்களா?
அவங்களே அடிச்சு போட்டு அவங்களே போலீஸில் கொண்டு கொடுத்தாங்க. அவங்களுக்கு அடிக்க வந்தாங்க
அவங்க கூட்டிட்டு போய் கொடுத்தவங்களா இல்லாட்டி போலீஸ் வந்து உங்களை கூட்டி போனதா?
போலீஸ் வந்து இப்போ காளி கோயிலே அங்கே இடம் இருக்குது போலீஸுக்குன்னு சொல்லி அவங்க அந்த ரூமுக்கு கூட்டிக் கொண்டு போனவங்க. கூட்டிக் கொண்டு அங்கே வச்சு தான் இது கதைச்சவங்க, விசாரிச்சவங்க.
விசாரிச்ச அவங்க.
அப்போ
அப்படின்னா இன்றைக்கு பாதுகாப்புக்கு அந்த கோவில்ல இருந்த போலீஸா?
போலீஸ் இது இந்த போலீஸ். அப்போ அந்த பிரச்சனையை அதோட விடுங்கன்னு சொல்லி பெரிய சார் வந்திருந்தவர்.
ம்
அவரும் வந்து கோயில் இதுதானே, பிரச்சனைப்படாதீங்கன்னு சொல்லி.
ம்
இது நானும் வந்து பிரச்சனைப்பட போவே இல்லை. நான் பக்தி நிமித்தமாக போயிருந்தேன்.
ம்.
நான் அதால் நானும் ஒன்றும் பண்ணல. அவ்வளோ நடந்தும் நான் அமைதியாக தான் வந்தேன்.
இப்ப இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும்போது ஒரு சாதாரண ஒரு மனுஷனா நான் பாக்குறேன், ஒருத்தவங்க செய்யறாங்கட்டா ஒரு கோபம் ஒன்று வந்து, அதுவும் கன்னத்துல 5 தடவை அரைஞ்சேன்னு சொன்ன நீங்க. அப்படி 5 தடவை ஒருத்தர் அரைகிறாங்கண்டா அது எவ்வளவு பெரிய ஆளாவும் இருக்கட்டும், ஒரு மனுஷனுக்கு கோபம்ன்றது இருக்கும். அந்த கோபம் வந்து அடிக்கணும் மட்டும் தானே தோணும். ஏன் நீங்க அடிக்க இல்லை? அதாவது அது தவறு, அப்படி செய்யக்கூடாது. ஏன் அப்படி செய்யலைன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை அந்த
அதுக்கு பின்னுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? வேற எதுவும் சிக்கலா?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இது வந்து உண்மையானதும் நேர்மையான ஒரு விஷயமா, இல்லாட்டி இதுக்கு பின்னுக்கு வேற ஏதாவது சிக்கல், வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
இல்லை
இல்லாட்டி வேற நோக்கத்தோட நீங்க எப்படி எதுவும் கேட்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படி எந்த நோக்கமும் இல்லை. என்னென்னு சொன்னால் நான் கோயிலுக்கு பெருசாக போகிறேன். நான் திருவிழா நேரங்களில் மட்டும்தான் போகிறேன். நான் மற்றபடி அவர் யாருன்னு தெரியாது எனக்கு, அவர் பேரும் தெரியாது. இன்றைக்கு அவர் தேர் தூக்கிட்டு வரக்குள்ள அப்பா அப்பான்னு கதைச்சி அவர் தகப்பனும் வந்து மகனுக்கு அறிவுரை சொல்லக்குள்ள தான் எனக்கு தெரியும் அவர் மகன் தான் அதுன்னு சொல்லி. மற்றபடி அவருக்கும் எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவர் அறையும் போது வந்து எனக்கு கோபம் வரல.
சரியா.
பக்தி நிமித்தமாக தான் நான் போயிருந்தேன். நான் ஒருவேளை நான் அவருக்கு அவர் சொல்ற மாதிரி நான் கையோங்கிறதுக்கு போயிருந்தேன்னு சொன்னா அவர் உங்க முதலே நான் அடிச்சிருப்பேன்.
இப்ப அவங்கட இப்ப ஒரு அவங்க வந்து போலீஸ்ல கொடுத்துருக்காங்க தானே, சாதி பிரச்சனை, அவங்கள தொடக்கூடாது, தீட்டு, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன், உயர்ந்த ஜாதி, இதுதான் பிரச்சனைன்றதை நீங்க சொல்றதை பார்க்கும்போதே ஓப்பனாவே தெரியுது இதுதான் விஷயம்.
ஏன்னா ஓ
அவங்க வந்து இதே விஷயத்த சொல்லிதான் போலீஸ்ட சொன்னாங்களா, இல்லாட்டி
இல்லை, அவங்க எதுவுமே சொல்ல இல்லை. கோயிலுக்குள்ள அவங்களோட தொண்டர்கள் படையா நினைக்கிறோம், அவங்கள்ட்ட தான் சொன்னவங்க, இவரை பிடிச்சி போலீஸ்ல கொடுங்க போலீஸ்ல கொடுங்கன்ட்டு. சரியா போலீஸ் ஆக்கள் ரூமுக்கிட்ட போக்குள்ள தான் இந்த பிரச்சனையை சொன்னவங்க.
யார் சொன்னது?
ஐயா அடிச்சவரே சொன்னவர், அவருக்கு அடிக்க வந்தேன்னு சொல்லி இவனை பிடிச்சி உள்ள கொடுங்கன்னு சொல்லி.
அடிச்சவரே சொன்னவரா? அப்படின்னா நீங்க அவருக்கு அடிக்க வந்தீங்கன்னு அவங்க போலீஸ்ல சொல்லியிருக்காங்க.
ஓ நான் அவர் இந்த விஷயத்த சொல்லல, அவர் அடிச்சதை சொல்லல.
அப்ப இந்த விஷயத்த சொல்லல.
ஆனா அவர்
அப்ப நீங்க போலீஸ்ல ஒண்ணும் சொல்ல இல்லையா?
இல்லை, நான் போலீஸ்ல சொன்னேன். அவர் அடிச்சது வந்து கோவில்ல இருந்த அத்தனை கண்களும் பார்த்தது. கோயில் ஃபுல்லா கேமரா இருந்தது, அவ்வளவு கேமராவிலையும் பதிவாயிருக்கு. என்னன்னு சொன்ன, நான் அவர் அடிக்கும் போது கூடி நான் திருப்பி கதைக்கேயும் இல்லை, தலை குனிஞ்சு கொண்டு தான் இருந்தேன். அவர் அத்தனை அரைஞ்சுமே வந்து எனக்கு கோவம் வரையில. நான் பக்தி நிமித்தமா இருந்ததால எனக்கு அவருக்கு அடிக்கணும்னு தோணல, அவர் எதிர்த்து கதைக்கணும்னு தோணல.
என்ன வேலைகள் இப்ப இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு மோசமான ஒரு சம்பவம் மட்டும், மோசமான ஒரு செயல் உண்டுன்னு. உண்மையாவே இப்ப இது உங்களுக்கு நான் உங்களோட வீடியோவை பார்த்தேன், உங்களோட வீடியோவுக்கு கீழேயே எக்கச்சக்கமான பேர் அதுல கருத்துக்கள் போட்டிருக்காங்க. இது போல பல சம்பவம் நடந்திருக்குது. இப்போ நீங்க என்ன நோக்கத்தோட இதை நீங்க கதைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியா. ஆனா கட்டாயம் எங்கட தாயகத்துல கட்டாயம் ஒரு அதுவும் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் இலங்கை, அதாவது இலங்கையில எல்லா இடத்துல இருந்தும் வருவாங்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வருவாங்க. அவ்வளவு பிரசித்தி பெற்ற கோயில். நான் சில வருஷத்துக்கு முதல் இப்ப நீங்க சொல்றீங்க அவர் அப்பாவை கூட நான் சந்திச்சிருக்கிறேன். தங்கமான மனுஷன், தங்கமான மாதிரி கழிச்சார். அவங்களோட வீட்டுள்ளுக்கெல்லாம் போயிருக்கிறேன், அவரோட உட்கார்ந்து கழிச்சிருக்கேன். அவ்வளவு அழகாக பண்பாக அப்படி நடந்து கொண்டு. ஆனா இந்த சம்பவத்தை கேட்ட உடனேயே எனக்கு உண்மையா ஒரு என்ன சொல்றான்னு தெரிய மாட்டேங்குது. எனக்கு அப்படி நடந்து கொண்டாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா உண்மையாகவே நான் பெரிய ஆள், நான் பெரிய சாதி, நீங்கெல்லாம் வந்து ஒரு கீழ் சாதி அப்படின்ற எண்ணம் வந்து கொஞ்சம் யோசிங்க ஐயா தயவு செய்து. என்னண்டா உலகம் எங்கேயோ போயிருச்சு. உலகம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு இன்னொரு ஆட்கள் பார்த்தாங்கண்டா, இன்னொரு இனமோ இல்லாட்டி இன்னொரு நாட்டுல இருந்து பார்த்தாங்கண்டா கற்கள் போட்டு சிரிப்பாங்களப்பா. இதெல்லாம் கூடுதலா இந்தியால நடக்கும். இந்தியாலேயே இப்ப இதெல்லாம் குறைஞ்சு கொண்டு வருது. இலங்கையில அதுவும் திருகோணமலை மாவட்டத்தில் இப்படி ஒரு நடக்கிற சம்பவம் எனக்கு தெரிஞ்சு முதலாவது. இது ஒரு நல்ல விஷயம் ஒன்று இல்லை. கட்டாயம் என்னுடைய தாழ்மையான என்னுடைய நோக்கம், என்னுடைய வேண்டுகோள், இது போல செய்யாதீங்க, திருத்திக் கொள்ளுங்க, கட்டாயம் திருத்திக் கொள்ளுங்க. அது பிள்ளை வயசுல மூத்தாலோ சின்னாலோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒழுக்கம் பண்பு நாங்க கொஞ்ச நாள்ல இறந்தும் போயிருவோம். என்ன வாழ்க்கை, என்ன விஷயங்கள் அப்ப அதெல்லாம். அப்ப அதுக்கு பிற்பாடு இந்த சம்பவம் எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு நீங்க வீடியோ ஒண்ணு போட்டிருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை. ஏதாவது அவங்களோட தரப்புல தொடர்பு கொண்டு ஏதாவது கழிச்சாங்க?
எனக்கு ஒரு 3 பேர் கால் பண்ணியிருந்தவங்க. கால் பண்ணி சொன்னவங்க அந்த வீடியோ எடுக்க சொல்லி. என்ன சொன்னா பின்னால் எனக்கு பிரச்சனை வரலாமாம், அதால் வந்து அந்த வீடியோ எடுங்க, டிலீட் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருந்தவங்க. நான் இப்போ வரைக்கும் எடுக்கல. என்னென்னு சொன்னால் எந்த பக்கம் நியாயம் இருக்குது. நான் போலீஸில் கொடுக்காத காரணம் கூடி ஒன்று அம்மா பார்க்கட்டும், மற்றது மக்கள் பார்க்கட்டும், இப்படியான சம்பவங்கள் நிறைய பதிவாயிருக்குன்னு சொல்லி.
ஏன் டிலீட் பண்ணுமா?
என்ன சொன்னா எனக்கு பிரச்சனை வருமாம்னு சொல்லி. அவங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அவங்க சொல்றாங்க.
எனக்கு தொடர்பு கொண்டவங்க யாருன்னு உண்மையா தெரியா.
தொடர்பு கொண்டவங்க யாரு?
என்னன்னு சொன்னா அதுல கண்டெக்ட்ல கூடி எனக்கு காட்டல யாருன்னு சொல்லி.
அதாவது வாட்ஸ்அப் மூலமா மெசேஞ்சரா இல்லாட்டி நார்மல் காலா?
மெசேஞ்சர்ல இருந்து, எஃபி மெசேஞ்சர்ல இருந்து அடிச்சிருந்தாங்க, லொக் பண்ண அடிச்சிருந்தாங்க.
லொக் பண்ணிட்டு அடிச்சிருப்பாங்க.
என்ன யாருன்னு கூட எனக்கு தெரியல, அன்னோன்னு சொல்லி வந்திருந்தது. அப்ப அதுல அடிச்சு சொன்னாங்க, அந்த வீடியோ டிலீட் பண்ணுங்க தம்பி, அப்புறம் உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும், நீங்க நாளைக்கு கோயில் குளம் மட்டும் போயிட்டு வரணும், எப்படியும் நீங்க அங்க போய் போய் வந்து தானே ஆகணும், அதால வந்து நீங்க அந்த வீடியோ டிலீட் பண்ணுங்க, பிரச்சனைப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. நான் இப்போ வரைக்கும் அந்த வீடியோ டிலீட் பண்ணல.
இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு நீதியான ஒரு விஷயம் உண்டு. கட்டாயம் இது வந்து யாரையும் அச்சுறுத்துறதோ மிரட்டுறதோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஒரு தவறான விஷயம் ஐயா. ஒரு உதாரணத்துக்கு இந்த அண்ணாவுக்கு நடந்துச்சு, இவர் வெளியில சொல்லிட்டு எத்தனை பொடியன்மார்களுக்கு சில நேரத்துக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கோ நடந்திருந்தா சொல்லுவாங்களா? கட்டாயம் பயப்படுவாங்கன்னு.
அப்ப கட்டாயம் இது எங்கட தாயகத்துல எங்கட மண்ணுல இது போல சம்பவங்கள் நடக்கக்கூடாது. தயவு செய்து செய்யாதீங்க. இது மிக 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 பாரதூரமான விஷயம். இது வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு தவறு பண்ணுனா அதை திருத்திக் கொள்ளலாம். இது தவறு இல்லை. இது வந்து ஒரு சிந்தனையிலேயே மாத்த வேண்டிய விஷயம். இது வந்து சிந்தனையிலேயே மாத்த வேண்டிய விஷயம். வந்து
இதுல என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, இல்லை நான் இந்த வீடியோ போட வந்ததே அவங்க அடிச்சிட்டாங்க, எனக்கு வலிக்குது, இதுக்கு பழி வாங்கணும் அப்படின்லாம் ரீசன் இல்லை. என்னுடைய இவ்வளோ காலத்துக்கு வந்து நான் இப்படி ஒரு துவேஷத்தை பார்த்தது இல்லை. சாதி வெறி பிடிச்சி நான் பார்த்தது இல்லை. எனக்கு அவங்க அடித்தது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. எனக்கு அந்த சாதி பார்த்தது தான் பெரிய விஷயம். மற்றபடி அடித்த இடத்துல அடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் இல்லை எனக்கு. எனக்கு அது பிடிக்காம தான் நான் அது போஸ்ட் போட்டேன். நான் என்ன சொன்னால், இன்னும் நிறைய பேருக்கு நடக்கலாம், இப்போ நான் திருப்பி யாருக்கும் நடக்கக்கூடாது, இன்னொரு தீண்டாமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் நான் அது போட்டிருக்கேன் தவிர வேற எந்த ஒரு இதுவும் இல்லை.
இப்ப இந்த சம்பவம் நடக்கும்போது எப்படியும் நானும் இன்றைக்கு அந்த இடத்துக்கு வந்தேன். இந்த சம்பவம் நடந்தது எனக்கு தெரியா. ஆனா எக்கச்சக்கமான சனமே ஒருத்தர ஒருத்தர் கை நீட்டி அடிக்கிறேன்டா கட்டாயம் ஒரு நாலு பேர்ல பிள்ளையான் மாதிரி இல்ல இருந்தாங்க, கட்டாயம் பார்த்திருப்பாங்களே.
கோவில்ல இருந்து எல்லாரும் பார்த்தவங்க.
பார்க்கும்போது ஒருத்தர் கூட அதை வந்து என்னப்பா ஏன் இப்படி அடிக்கிறீங்க தட்டி கேட்கலையா?
இல்ல இல்ல, யாருமே கேட்கல. அவருடைய தந்தையார் கூடி பக்கத்துல நின்றவர். அவர் ஒரு 10 அடி கிட்ட தான் வீல் சேர்ல இருந்தார்.
அப்ப அப்பாவுக்கு முன்னுக்கு வச்சு அடிச்சவர்,
அப்பாவுக்கு முன்னுக்கு வச்சு தான் அடிச்சு நீ அது வெளியால தள்ளி கொண்டு போனவர். அவர் கூடி அதுல நின்ற யாருமே எதுவுமே கதைக்கல. வெளியால கொண்டு போய் தள்ளக்குள்ளதான் வெளியால நின்ற அவரோட அவங்களோட கோயில் தொண்டர்கள் தான், தொண்டர்கள்ட்ட தான் இவர் சொன்னவர், அடிச்சு அடிச்சு தனக்கு அடிக்க வந்தேன்னு சொல்லி. அடிக்க வந்ததால தான் அவங்க என்னைய மல்லுக்கட்டி இழுத்து கொண்டு போனவர். மற்றபடி அவங்களோட தகப்பன் எல்லாரும் தான் நின்றவங்க. கோயில் குருக்கள் எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்கலாம். அடிச்சவங்க கோயிலுக்குள்ள வச்சு தான் அடிச்சவங்க. கோயிலுக்குள்ள இருந்த அத்தனை கண்களும் பார்த்துருக்கு.
நீங்க இப்ப ஒரு உதாரணத்துக்கு இவர்கிட்டயோ என்னட்டையோ ஒரு காவல்துறையிட்டையோ இப்ப இந்த வீடியோவை பார்த்து மக்கள் அவங்கள்ட்ட இருந்தும் நீங்க தப்பிச்சிடலாம். நீங்க உண்மையான ஒரு கடவுள் மேல பக்தி இருக்கிற ஒரு நபரா இருந்தா இந்த விஷயத்துக்கு கடவுள்கிட்ட இருந்து தப்ப முடியாதுன்னு கடவுள் மூலம் உங்களுக்கு ஒரு தண்டனை ஒன்று கிடைக்கலாம். தயவு செய்து ஐயா இது போல செய்யாதீங்க. இது ஒரு மிக ஒரு வேதனையா இருக்கு. தயவு செய்து இது போல செய்யாதீங்க. அதே மாதிரிக்கு நீங்களும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நடந்துருச்சு இந்த விஷயம். இப்ப அவங்களுக்கு இப்ப நீங்க இது போல செஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? <laughs> என்ன நடந்திருக்குமாப்பா? என்ன நடந்திருக்கும்னு இன்றைக்கு இந்த அண்ணா நின்று பேர இல்லாட்டி நான் வந்து சந்திச்சிருக்க முடியுமா? ஒன்றுமே செய்யல தானே. அப்ப முதலாவது மனுஷரா மனுஷரா பாருங்க. தயவு செய்து இது போல வந்து செய்யாதீங்க. வேற ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா அண்ணா? இப்ப உங்களோட நண்பர்கள், உங்களோட சொந்தங்கள், உங்களோட அம்மா அப்பா இப்படி எல்லாம் இருப்பாங்க தானே, அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் கேட்டவங்க ஏன் அடிக்கல அப்படின்னு. நான் வளமை கொஞ்சம் குருட்டுத்தனமான ஆள் தான். கேட்டவங்க ஏன் அடிக்கலைன்னு நான் சொன்னேன், நான் பக்தி நிமித்தமாக போயிருந்தேன், சண்டை பிடிக்கிற மோட்டிவேஷன் இல்லை, சண்டை பிடிக்க ஏன் தோண இல்லை, அவர் கதைக்கவே இல்லை. நான் பிறகு என்னென்று அவரோட சண்டைக்கு போகிறது அப்படின்னு பெருசாக ஒன்றும் பண்ணல.
சரி, நன்றி அண்ணா.
அது ஒரு இது.